சின்ன முதலீட்டில் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அருமையான தொழில் இந்த கோழி தொழில்.
ம்.
எல்லா கோழியுமே வந்து கம்மியான ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பார்த்துட்ருக்கோம். கம் குறைஞ்ச விலையில் கொடுக்குறதுனால அங்கே வியாபாரம் பார்த்துட்ருக்கோம்.
ஒன் டே சிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவே ஒரு மாத கோழியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு மாத கோழி வேணுங்களா நூற்றி இருபது ரூபா நம்ம கொடுத்துட்டு.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். தர்மபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி தாலுகால மகிழன் கோழி பண்ணை அப்படிங்கிற ஒரு கோழி பண்ணைக்கு வந்திருக்கிறோம். அங்கே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐந்து விதமான கோழிகளை வளர்க்குறாங்க. வான்கோழி, கின்னி கோழி, அசில் கிராஸு, வாத்து, சோனாலி கோழி, இப்படி எல்லா கோழிகளையும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வளர்க்குறது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இவங்க ஹோல்சேல் மற்றும் ரீட்டைல் பிரைஸுக்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தான் சந்திக்க வந்திருக்கோம். வந்து இவங்க எப்படி இந்த கோழி பண்ணைக்குள்ள உள்ள வந்தாங்க, இது ஃபுல் டீட்டெயில் கேட்க போறேன். வெற்றி அப்படிங்கிறது வந்து திட்டமிட்டு நடக்கிறது இல்லை. அது வந்து கற்றல், தியாகம், கடின உழைப்பு, இது எல்லாத்துக்கும் மேலே தான் செய்கிற தொழிலை நேசிக்கிற தன்மையும் இருந்தால் தான் ஒரு தொழிலில் வெற்றி அடைய முடியும். அப்படி வெற்றி அடைஞ்ச ஒரு நபரை தான் பார்க்க வந்திருக்கேன். ஏன்னா இவங்க டிகிரி முடித்து அப்புறம் மாஸ்டர் டிகிரி பண்ணி அப்புறம் எம்எட் பண்ணி இப்போ டீச்சருக்கு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது கூட சேர்ந்து இந்த கோழிப்பண்ணை தொழிலையும் தொடர்ந்து செஞ்சு தருமபுரி மாவட்டத்தில் வளர்ந்து வரும் ஒரு கோழி பண்ணையாளராக இருக்கிறாங்க. அவங்களோட இந்த வளர்ச்சியோட அனுபவம் கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வாங்க அவங்கள சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்கள் பேர், நம்ம பண்ணையோட பேர், நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, எப்படி வந்தால் நம்ம பண்ணைக்கு வரலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள் சார்.
ஓகே சார். Magizhan நாட்டுக்கோழி பண்ணை, தருமபுரி மாவட்டம், நல்லம்பள்ளி தாலுக்கா. நம்ம பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் டு பெங்களூர் ஹைவேலேருந்து ஹைவேல நல்லம்பள்ளி அப்படின்ற இடத்துல இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு.
சார், இப்போ நம்மகிட்ட கோழிகள் பார்த்தேன்.
ம்
இதில் மொத்த எண்ணிக்கையில் நம்ம எவ்வளவு கோழிகள் நீங்கள் வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் என்னென்ன வெரைட்டிஸில் இருக்குது சார் சொல்லுங்கள் சார்.
நம்மக்கிட்ட பார்த்தோம்னா அசில் கிராஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கோழிகா அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் கோழி அசில் கிராஸ் தான் நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தோம்னா சோனாலி கோழி, சோனாலி ஒரு நாலாயிரம் கோழி நம்மக்கிட்ட இருக்கும் மந்த் ஓல்டில். அதே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் கோழி வேணுங்கன்னா அது ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வான்கோழி, கின்னி கோழி, வான்கோழியில் ஒரு தௌசண்டும் கின்னி கோழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோழிங்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடக்நாத், கடக்நாத் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோழி நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட பார்த்தோம்னா டோட்டலாக எல்லா கோழியும் சேர்த்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோழி நம்ம மந்த்லி மந்த்லி பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட பார்த்தோம்னா ஒரு ஆறு ஷெட்டு இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு இடத்துல இருக்குங்க ஒவ்வொரு ஷெட்டும். ஒவ்வொரு ஷெட்லேயும் ஒவ்வொரு பிரீடு மட்டுமே நம்ம வளர்க்குறாங்க. அசில் கிராஸ்னால் அசில் கிராஸ் மட்டும் அந்த ஷெட்டில் வளர்க்குறோம். சோனாலின்னா சோனாலி மட்டும் வளர்க்குறோம். கருங்கோழியும் கினி கோழியும் ஒரே ஷெட்டில் மிக்ஸ் பண்ணி வளர்க்குறோம். வான்கோழியை தனியாக வளர்த்துட்ருக்கோம்.
எனக்கு ஒவ்வொரு கோழியாக பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன். அசில் கிராஸை பற்றி.
இந்த அசில் கிராஸ் கோழியை பற்றி கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழி இனத்திலே இன்னொரு இனம் தான். கறிக்காக மெயினாக வளர்க்கக்கூடிய இது ஒரு இனம். இந்த நான் அசில் கிராஸ் கோழி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு மாதம் நம்ம வளர்த்தோம்னா ஒரு கோழி பார்த்தீங்கன்னா வெடை கோழி வந்து ஒன்றரை கிலோ வரைக்கும், சேவல் பார்த்தீங்கன்னா ஒன்றையிலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நமக்கு வளரும். அதே மாதிரி பார்த்தோம்னா கறி டேஸ்ட் வைஸ் பார்த்தோம்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு நாட்டுக்கோழியோடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியே இதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். சேல்ஸும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்தோம்னா நல்லா விரும்பி எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. விலையும் பார்த்தோம்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு வாடிக்கையாளருக்கு ஏற்ற விலையில நம்ம வந்து கொடுக்கலாம்.
ம்.
நமக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். இது
இல்லை சார், இப்போ நாட்டுக்கோழி வந்து எழுநூறு எண்ணூறுரூவா சொல்கிறாங்க கிலோ.
ம்
இது நம்ம கிலோ வந்து என்ன ரேட்டுக்கு நம்ம போகுது சார்?
நம்ம இந்த கோழியை பார்த்தீங்கன்னா கிலோ வந்து முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கலாம், தாராளமாக விற்கலாம்.
அவ்வளோதான் இது. ம் ம்
அதுலேயே நமக்கும் ப்ராஃபிட் இருக்கும், வாங்குறவங்களுக்கும் கரெக்டான விலையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னா பல்காக வளர்க்குற போது நம்ம இன்னும் குறைச்சும் கொடுக்கலாம்.
ம். எனக்கு ஒரு இருபத்தஞ்சு கோழி ஐம்பது கோழி வீட்டில் வளர்க்கலாமா அப்படின்னா இது செட் ஆகுமா?
ம் தாராளமாக வளர்க்கலாம் சார். இருபத்தஞ்சு கோழி ஐம்பது கோழின்னும் போது நம்மக்கிட்ட வந்து ஒரு இருபது முப்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இல்லை ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இடம் இருக்குன்னா தாராளமாக ஐம்பது கோழி அறுபது கோழி வளர்க்கலாம்.
ம்.
இந்த நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழின்ட்டு நம்ம பண்ண முறையில் வளர்க்கும் போது அந்த மாதிரி அடித்து வளர்க்குறோம். ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோழி ரெண்டாயிரம் கோழி விற்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட கஸ்டமர் இருக்கிறதுனால நம்ம பண்ணையில் அடித்து வச்சு வளர்க்குறோம். உங்ககிட்ட நீங்கள் மேய்ச்சல் முறையில் வளர்க்கணுன்னா ஐம்பது கோழி நூறு கோழியை வாங்கி மேய்ச்சல் முறையில் வளர்க்கும் போது கோழி இன்னும் தரமானதாகவும் இருக்கும். அதோட கறியோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியாலிட்டியாக நாட்டுக்கோழிக்கு இணையானதாகவே இருக்கும்.
இப்போ புதுசாக ஒரு ஆள் வளர்க்குறாங்க அப்படின்னா எத்தனை மாதம் குஞ்சுகள்ல இருந்து வாங்கலாம்? ஒன் டே சிக்கு வாங்கலாமா? எப்படி உங்களோட கருத்து அது?
எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒன் டே சிக்காக வளர்க்குறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். கோழியில் கொஞ்சம் அனுபவம் இருக்கிறவங்க டே ஓல்டு சிக்ஸாக வாங்கி வளர்க்கலாம். இல்லை நான் இப்போ தான் ஸ்டார்ட் அப்பாக புதுசாக ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்றவங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாத கோழியாவோ இல்லை ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கோழியாவோ வாங்கி வளர்க்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்
ஏன்னா ஒரு நாள் குஞ்சுங்களுக்கு நிறைய நோய் வரும். ஒரு மாதம் வரைக்கும் வளர்க்குறதுல நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு மெடிசன் வைக்கணும், அதுக்கு ப்ரூடிங் செட் பண்ணணும். அது ஸ்டார்டிங்கில் பண்ணுறவங்களுக்கு இது வந்து கரெக்டாக தெரியாது.
ம் ம்.
ஸோ ஃபஸ்ட்டு வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு மாத கோழியாவோ இல்லை ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கோழியாவோ வாங்கி வளர்த்தும் போது அதில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதில் இருக்கிற சில அனுபவங்கள் எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் குஞ்சாக கூட நம்ம வாங்கி வளர்க்கலாம். இந்த கோழிகள் பார்த்தீங்கன்னா சார் இப்போ மூன்றுலேருந்து நாலு மாதம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு நூ விற்பனைக்கு இப்போ கரெக்டாக தயாராக இருக்குது.
இது எல்லாம் விற்பனைக்கு தயாராக இருக்குது.
இந்த மாதிரி அசில் கிராஸ் நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டுலேருந்து மூணாயிரம் கோழி எப்போவுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும்.
ஆ இருக்கும். சரிங்க சார். இப்போ ஆ நீங்கள் டைரெக்டாக இப்போ சேல் பண்ணுறீங்க.
எல்லா மாதமும் இருக்குங்க. ம்
இப்போ இதை வந்து உங்ககிட்ட இருந்து ரீட்டைல் மாதிரி வாங்கி நம்ம தமிழ்நாடு முழுவதும் மற்ற இதுலேருந்து ஒரு நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் இருக்காங்க, திருநெல்வேலி தென்காசி அங்கிட்டு இருக்கிறவங்க வாங்கி ரீட்டைல் சேல் பண்ணலாமா?
ம் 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 கண்டிப்பாக சார், நம்ம அந்த மாதிரி தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருக்கிறதே.
ம்
ஏன்னா நம்ம வளர்க்குறது நூறு கோழி இரநூறு கோழி கிடையாது. ஏன்னா இங்கே லோக்கல்லே சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கோழி மூவாயிரம் கோழி அந்த மாதிரி வளர்க்குறோம்.
ம். ம்.
ஸோ நம்ம கொடுக்குறதும் பார்த்தீங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸாக தான் கொடுக்குறோம். ஒரு ஒரு கஸ்டமர்னா அவருக்கு மினிமம் ஐநூறு கிலோ ஒரு டன் அந்த மாதிரி நம்மக்கிட்ட பல்காக எடுத்துகிட்டு போயிட்டு அவர் ஒரு ஏரியாவில் சப்ளை வச்சுக்குவார். ஸோ அவருக்கு எப்பப்பெல்லாம் அவர் கேட்குறாரோ அப்போல்லாம் நம்ம பார்த்தீங்கன்னா கோழி சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வீக்லி ஒன்ஸ் எடுக்கிறவங்களும் இருக்காங்க, டூ வீக்ஸு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து பல்காக வாங்கிட்டு போயிட்டு அவங்க சப்ளை வச்சுக்கிறாங்க, கடை கடைக்கு சப்ளை பண்ணிக்கிறாங்க. ஸோ நம்ம அதை பேஸ் பண்ணி தான் அந்த அசில் கிராஸ் கோழியை பண்ணிட்டு இருக்கோம்.
ம். வீடியோ பார்த்துட்டு குஞ்சுகள் வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
வளர்த்து ஒரு பிஸ்னஸ் ரீதியாக கொண்டு போகணும்னா பண்ணை எந்த அகலத்தில் நீள அகலத்தில் போடணும், எப்படி போடணும், எவ்வளவு இட வசதி வேணும், அதை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள் சார்.
நம்ம அசில் கிராஸ் கோழி வளர்க்கணும், நாட்டுக்கோழி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா பண்ணையில் வளர்க்கணும் அப்படின்ற ஐடியா இருந்தால் இந்த பண்ணை வந்து எப்படி பார்த்து பண்ணணும்னு சொன்னீங்கன்னா, அதாவது கிழக்கு மேற்கு பார்த்த மாதிரி தான் நம்ம அந்த பண்ணையை வந்து அமைக்கணும். ஏன்னா அப்போ தான் அது கரெக்டாக அந்த வெளிச்சம் வந்து கரெக்டாகவும் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா காற்றோட்டம் கரெக்டாக கிடைக்கும் கோழிக்கு. அதே மாதிரி அகலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடி அகலம் மட்டும்தாங்க நீங்கள் வைக்கணும். லென்த்து எவ்வளோனாலும் வச்சுக்கலாம், நம்மக்கிட்ட எவ்வளோ ஏரியா இருக்கோ அவ்வளோ வரைக்கும் வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். அதே மாதிரி நமக்கு எவ்வளோ பட்ஜெட்டில் நம்ம கோழி பண்ணை போடுறோம் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பண்ணை அமைப்பை வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு ஐநூறு கோழி வளர்க்குறோம், என்னோட லிமிட் ஐநூறு தாங்க.
ம்
அந்த லிமிட் இருக்கிறவங்க என்ன மாதிரி?
ஒரு ஐநூறு கோழி வளர்க்குறோம்னா ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம பண்ணையை அமைக்கணும். ஒரு ஆயிரம் கோழி வளர்க்குறோம்னா ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம அந்த பண்ணையை அமைச்சோம்னா கோழி ஆரோக்கியமாகவும் நல்ல நோய் நொடி இல்லாமல் வளர்கிறதுக்கு கரெக்டான அது பண்ணையாக இருக்கும்.
இப்போ உங்ககிட்ட ஒன் டே சிக்கில் இருக்குது அப்படின்னீங்க, ஒன் டே சிக்கில் இருந்து எனக்கு விலையை சொல்லுங்க
ம் இப்போ அசில் கிராஸில் பார்த்தோம்னா ஒன் டே சிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவே ஒரு மாதம் கோழியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு, ரெண்டு மாதம் கோழி வேணுங்களா நூற்றி இருபது ரூபா நம்ம கொடுத்துட்டு.
சார். இந்த கோழி குஞ்சுகள் வளர்க்குறத பற்றி எனக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லுங்கள். ஏன்னா எல்லாரும் இந்த கோழி குஞ்சுகளை வாங்கி வளர்க்குறதுல நிறைய லாஸ் ஆகியிருக்காங்க.
ம்
அதை எப்படி வளர்க்கணும், எப்படி மெடிசன் போடணும், எப்படி அதை காப்பாற்றி கொண்டு வரணும்?
இந்த கோழி வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் லாஸ் ஆகுது அப்படின்றது தப்பான கண்ணோட்டங்க. கரெக்டான முறையில் நம்ம வளர்த்தோம்னா இது லாபமான தொழில் தான். உலகத்தில் இழப்பில்லாத தொழில் ஏதாச்சும் இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? எல்லா தொழிலுமே இழப்பு இருக்குங்க. ஏற்றம் இருக்குது, இறக்கம் இருக்குது, லாபம் இருக்குது, நஷ்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக்கிட்டோம்னா இந்த தொழிலில் இழப்பே கிடையாதுங்க. சின்ன முதலீட்டில் அதிகமான லாபத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒரு அருமையான தொழில் இந்த கோழி தொழில். இன்னொன்று பார்த்தோம்னா எப்படி இந்த கோழி குஞ்சை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நாள் கோழி குஞ்சுங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது நாள்லேருந்து அஞ்சாவது நாள் வரைக்கும் கரெக்டான ப்ரூடிங் செட்டப் நம்ம அமைக்கணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் முதல் வேக்சின் சொல்லுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரம் பத்துலேருந்து பதினாலாவது நாள் வரைக்கும் அந்த இடைப்பட்ட காலத்தில் கொடுக்கலாம் ரெண்டாவது வேக்சின், அது பி டூ கேன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து மூணாவது வேக்சின் மூணாவது வேக்சின் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நாளுக்குள்ளே கொடுக்கலாங்க. அந்த வேக்சினோடைய நேம் பார்த்தீங்கன்னா லசோட்டான்னு சொல்லுவாங்க. இந்த மூணு வேக்சினும் நம்ம கரெக்டான நாளில் கரெக்டான மெத்தடில் கொடுத்துட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு எந்த நோயும் வராதுங்க. அப்படியே வந்தாலும் நம்ம கொடுக்குற சில சில மெடிசன் கொடுத்தோம்னாவே ரிகவரி ஆயிடுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கோழி பார்த்தீங்கன்னா சோனாலி கோழி. எங்கே பார்த்தாலும் இந்த சோனாலி சோனாலி சோனாலின்னு சொல்கிறாங்க. அதே தான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட இந்த சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இந்த சோனாலி கோழி பார்த்தீங்கன்னா எதுக்காக வளர்க்குறோன்னா அதிகமான பார்த்தீங்கன்னா இந்த முட்டை தேவைக்காக வளர்க்கலாங்க. இந்த சோனாலி கோழி ஒரு வருஷத்துக்கு இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது முட்டை வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை த ஒரு வருஷத்துக்கு கொடுக்குங்க. இந்த சோனாலி கோழி வளர்க்குறதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. மற்ற கோழிகள் மாதிரி நிறைய நோய் வர்றதோ இல்லை மெடிசன்ஸ் அதிகமாக கொடுக்குறதோ இதுக்கு தேவையே கிடையாது. இது நார்மலாக இயற்கையாக வளரக்கூடிய ஒரு நாட்டுக்கோழி இனம் தான். ஸோ இது வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
அதே மாதிரி கறியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் முந்நூறுரூவா வரைக்கும் நல்ல ரேட்டுக்கு இந்த கறி போயிட்டுருக்கு. முட்டை தேவைக்கும் பார்த்தீங்கன்னா இது அருமையான ஒரு வகையான கோழி தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீ கிராமப்புறத்தில் வளர்க்கக்கூடிய இந்த சித்துவடை கோழி மாதிரியே ஒரிஜினல் கோழி மாதிரியே இருக்குங்க. இது ஒரிஜினல் நாட்டுக்கோழியா இல்லை சோனாலி கோழியான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அதுக்கு அதே தகுந்த மாதிரி அதே மாதிரி நம்ம நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். இதுக்கு நம்ம மூக்கு வெட்டுறதோ இல்லை கொத்திக்கிற பிரச்சனையோ எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அதே மாதிரி மருந்து செலவு சுத்தமாக கிடையாது. சோனாலி கோழின்றது அப்படின்னு அந்த கோழியானது ஒரு வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு நமக்கு வந்து இரநூத்தம்பது முட்டை இடக்கூடிய ஒரு இனங்க.
ம்.
நம்ம எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா ஒரு நூறு கோழி வளர்க்குறோம்னு வச்சுக்கோங்க. நூறு கோழியில எழுபது கோழி முட்டை இடுதுன்னு ஒரு கால்குலே ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. எழுபது கோழி முட்டை இடுது. நம்ம கடையில் வெளியில் பார்த்தோம்னா ஒரு முட்டை பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம பதினஞ்சு வேண்டாம் இருபது வேண்டாம் பத்து ரூபான்னு கால்குலேஷன் வச்சுப்போம். ஒரு நாளைக்கு எழுபது கோழி முட்டை இடுது. பத்து ரூபா ரேட்டுக்கே நம்ம கால்குலேஷன் போட்டாலும் எழுபது இன்ட்டு பத்து நமக்கு எழுநூறுபா ஒரு நாளைக்கு வருமானமாக கிடைக்கும். நம்ம ஒரு நாளைக்கு எழுநூறுபா சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நாள் ஃபுல் டேவும் ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போய் நம்ம உழைச்சாதான் அந்த எழுநூறுபா சம்பாதிக்க முடியும். ஆனால் நம்ம நூறு கோழியை வளர்க்குறதுனால ஒரு நாளைக்கு எழுநூறுபா வருது வருமானமாக கொடுக்கக்கூடிய இந்த சோனாலினா நமக்கு கண்டிப்பாக வருமானத்தை தரக்கூடிய ஒரு தொழிலாகவே இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது வான்கோழிங்க. இந்த கோழி வளர்ப்பில் அதிகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய கோழி வளர்ப்பு பார்த்தீங்கன்னா வான்கோழியை அடிச்சுக்கவே முடியாதுங்க. இந்த வான்கோழிக்கு தீவனம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப குறைவான செலவு தாங்க ஆகும்.
ம்.
எதை போட்டாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த இதை போட்டாலும் சாப்பிட்டு வளரக்கூடியது தான். நோய் எதிர்ப்பு திறனும் ரொம்ப அதிக அதிகமாகவே இருக்கும். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வான்கோழிக்குன்னு சொல்லிட்டு வாண்டட் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. வான்கோழி பிரியாணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே சேல் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ இந்த வான்கோழியை வளர்க்குறதும் நம்ம சேல்ஸ் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியான ஒன்று, ரொம்ப லாபம் தரக்கூடிய ஒரு விஷயமாவும்.
ம்.
நம்மக்கிட்ட பார்த்தோம்னா இப்போ ஒரு மாதம் வான்கோழி, ஒரு நாள் வான்கோழி குஞ்சு, அதே மாதிரி ரெண்டு மாதம் மூணு மாதம் வான்கோழி, இந்த மாதிரி சொல்லி எல்லா சைஸ்லையும் பார்த்தீங்கன்னா வான்கோழி அவைலபிள் இருக்குங்க.
ம். ம்.
ஒவ்வொரு மாதமும் நம்மக்கிட்ட மினிமமாக ஒரு தௌசண்ட் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லையுமே அவைலபிள் இருக்குது.
ம்.
உங்களுக்கு தேவைன்னா வீட்டுக்கு வளர்க்க தேவைன்னா பத்து இருபது கோழி தேவைன்னாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி பண்ணையில் வச்சு வளர்க்கணுன்னாலும் நூறு இரநூறு ஐநூறு வரையும் தேவைன்னாலும் வாங்கி வாங்கிக்கலாம்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் வாங்கிட்டு போய் விற்கணும் அப்படின்ற பட்சத்துலேயும் நம்ம தொடர்பு நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கின்னி கோழியை பற்றி பார்க்க போகிறோங்க.
ம்.
இந்த கின்னி கோழி இனம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு இனம் தான் இந்த கின்னி கோழி. நம்மக்கிட்ட எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கோழி இருந்து மூணாயிரம் கோழி வரைக்கும் இந்த கின்னி கோழி எப்பவுமே நம்ம பண்ணையில் இருக்கும்.
ம்.
ஸோ தேவைப்படுறவங்க வீட்டுக்கு வளர்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பண்ணை முறையில் வளர்க்குறதா இருந்தால் எப்படி எவ்வளோ தேவை இருந்தாலும் நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கடக்நாத்னு சொல்லக்கூடிய கருங்கோழியை பற்றி பார்க்கலாங்க. கருங்கோழி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப நல்ல மூவிங்கில் இருக்கக்கூடிய ஒரு இனம் தான் அந்த கருங்கோழி. கருங்கோழின்னு பார்த்தோம்னா நம்மக்கிட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சாயிரம் கோழி வரைக்கும் மாதம் மாதம் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. சின்னதாக ஒரு மாத கோழிலேருந்து ரெண்டு மாத கோழி, மூணு மாத கோழி, பெரிய சைஸு ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் சாப்பிட, அதாவது கறிக்காக தேவைப்படுற சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கருங்கோழி எப்பவுமே அவைலபிள் இருக்குது.
ம்.
பார்த்தோம்னா இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு இனம் தான் அந்த கருங்கோழி இனம்.
ம்.
இதை வளர்க்கும் பட்சத்தில் நம்மளுக்கு நல்ல லாபம் இருக்குங்க. ஏன்னா இந்த கருங்கோழி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுலேருந்து நானூறுரூவா வரைக்கும் கடையில் போயிட்டுருக்கு. வெளியில் வாங்குறவங்களும் மக் மக்களும் பார்த்தீங்கன்னா முந்நூறு நானூறுரூவா வரைக்கும் நம்ம அந்த கருங்கோழியை வாங்கி வாங்குறாங்க.
எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் கோழி குஞ்சுகள் அனுப்புறீங்க?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற வியாபாரிங்க கடலூர், வேலூர், சிதம்பரம், பாண்டிச்சேரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் போயிட்டு இந்த மாதிரி வண்டியில் போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வியாபாரம் பண்ணுறாங்க.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணக்கூடிய வியாபாரிகள் நம்மக்கிட்ட வழக்கமாக எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களுக்கு ரீட்டைல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துருவோம். அவங்க எடுத்துகிட்டு போய் வியாபாரம் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வியாபாரிங்க நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இருக்காங்க.
ம். சரிங்க சார். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ வேறு ஒரு மாவட்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு ஒரு ஐம்பது கோழி குஞ்சு வேணும், இல்லை ஐம்பது வான்கோழி வேணும் இப்படி கேட்டாங்கன்னா உங்களால் அனுப்ப முடியுமா?
ம்
எப்படி அனுப்புறீங்க பாதுகாப்பா?
கண்டிப்பாக சார், ஐம்பது கோழி வேணும்னாலும் நம்ம கண்டிப்பாக தரலாம்.
ம்.
எப்படி தரலான்னா பஸ்ஸில் பேக் பண்ணி அட்டை பாக்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அதுக்கு பேக்கிங், கோழி பேக்கிங் பண்ணுறதுக்கான பாக்ஸ் இருக்குது. ஸோ அதில் பேக் பண்ணி நம்ம பஸ்ஸில் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா ட்ரெயின் வசதி இருக்குது, ட்ரெயின்லேயும் கொடுக்கலாம்.
ம்.
ஐம்பது நூறு கோழினா இந்த மாதிரி மெத்தடில் கொடுக்கலாம். இல்லை ஒரு இரநூறு கோழி முந்நூறு கோழின்னா நம்மக்கிட்ட வெஹிக்கிள் இருக்குது, டூ வீலரில் எடுத்து வந்து கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்காங்க.
ம்.
இல்லைன்னா ஃபோர் வீலரும் நம்ம வண்டி இருக்குது. ஐநூறு கோழி ஆயிரம் கோழின்னு கேட்கும்போது நம்ம வண்டியிலே கூட நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
சார், இந்த கோழி வளர்ப்பை ஒரு சிறிய லெவலில் வீட்டில் இருக்கிற லேடிஸ் பண்ணலாமா சார்?
தாராளமாக பண்ணலாம் சார். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கக்கூடிய இல்லத்தரசிங்க கூட பண்ணலாம். அப்படி இல்லை வெளியில் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னா ஒரு இரநூறுபாய்க்கு போயிட்டு வேலை செய்கிறதுக்கு ஒரு நம்ம வீட்டிலேயே ஒரு இரு ஒரு ஐம்பது கோழிகளை வாங்கி வளர்த்தாலே போதும்.
ம்.
அந்த வேலையில் வரக்கூடிய வருமானத்தை விட இது அதிகமாக வருமானத்தை சம்பாதிக்கலாம்.
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, கோழி பண்ணைக்கு கு குஞ்சுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களை தொடர்பு கொள்ளலாமா? இது போக வைக்கலான்னு ஐடியா கேட்குறவங்க அதில் இருக்கிற லாப நட்டங்களை உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாமா சார்?
தாராளமாக சார், தாராளமாக சார், கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் கோழி வாங்கணுன்றதுக்காக மட்டுமே கிடையாது, உங்களுக்கு இதில் ஏதாச்சும் ஐடியா வேணும், இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குனாலும் த தாராளமாக எந்த நேரமும் தொடர்பு கொண்டு கேட்கலாம். இல்லை உங்களுக்கு கோழி வேணும், இல்லை கோழி குஞ்சுகளாக வேணும், இல்லை பெரிய கோழி வேணும், எது வேணும்னாலும் தாராளமாக நம்மளை தொடர்பு கொண்டு நீங்கள் க வாங்கிக்கலாங்க.
உங்களோட பொன்னான நேரத்தை இவ்வளோ நேரம் ஒதுக்கி நம்ம சேனலுக்காண்டி நம்ம கேட்ட கேள்விகள் அனைத்துக்கும் கொஞ்சம் கூட சளைக்காமல் எல்லா கேள்விகளுக்கும் அருமையாக பதில் சொன்னீங்க. நீங்கள் சொன்ன பதில் புதுசாக பண்ணை தொடங்குறவங்களுக்கும் இல்லை ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் நமக்கு நேரம் கிடைச்சா இன்னொரு தகவல் வீடியோவில் சந்திக்கலாம் சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.